om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இத்தனை நாளாக வாழ்க்கையோட போராடிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தும் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்த உனக்கு இப்போது மிகப்பெரிய வெற்றியை உன் கைகளில் கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எதுக்காக ஆசைப்பட்டியோ அது எல்லாமே கிடச்சி இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு அழகான நாட்களாக இருக்கும்படி நான் செய்ய போறேன் என் செல்வமே. உன் மனக்காயங்கள் எல்லாவற்றையும் மாற்றி உன் மனசுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் உன் வாழ்க்கைக்கு மாறுதலையும் கொடுக்கதான் இப்போது உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ கண்கலங்கி கவலைப்பட்ட விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு உன் வேண்டுதல்களை நிறைவேற்ற நான் வந்துட்டேன். இனிமே என் கைகள்ல இருந்து உனக்கான ஆசீர்வாதமும் அருளும் அளவில்லாம கிடைக்க போகுது. உன் கைகள்ல இருந்து செலவழிஞ்சுக்கிட்டே இருந்த பணமும் நிற்காம ஓடிக்கிட்டே இருந்த பணமும் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு சேமிப்பாக சேரப்போகுது. உன் வாழ்க்கையில செல்வம் சேர்வதற்கு இருந்த தடைகளெல்லாம் மாறும். உன் கர்ம வினைகளையெல்லாம் இத்தனை நாட்களாக அனுபவிச்சு கஷ்டப்பட்ட உனக்கு இப்போது உன் நிலைமையை மாற்றி அமைச்சு உன் வாழ்க்கைக்கான சேமிப்பை உயர்த்த போறேன். இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்க போகுது. தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்றது போல உனக்கு வந்த எல்லா துன்பங்களிலிருந்தும் நான் இப்போது உன்னை காப்பாத்திட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் உன்னை நெருங்காத அளவுக்கு நானே உனக்கு துணையாக இருக்க போறேன். நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம் என் செல்வமே. நான் ஏற்கனவே உன் வாழ்க்கையில நிறைய அனுபவங்களை கொடுத்துருக்கேன். அந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு இனிமேலும் யாரையும் முழுசா நம்பி போகாம, யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்காம, யார் உன்னை எந்த தூரத்துல வைக்கிறாங்களோ அதே தூரத்துல நீயும் அவங்கள வச்சுக்க பழகு. இன்னும் உன் வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கு. அதன் மீது கவனம் செலுத்தி வாழ்க்கையை உயர்த்திட்டு போற வழிகளை தேடணுமே தவிர மாயையான விஷயங்களில் மனசை ஆழ விடாதே. உண்மையும் பொய்யும் ஒரே மாதிரிதான் இருக்கும், உண்மையை விட இருக்கும். அதே போலதான் ஆடம்பரமாக கொள்ளும் விஷயங்களை எல்லாம் நீ நம்பி போயிடாம கொஞ்சம் கவனமாக இருக்க பழகு. நீ கண்ணீர் விட்டாலும் கவலைப்பட்டாலும் யாருமே நீ வருத்தப்படுறியேன்னு யோசிக்க மாட்டாங்க. உன் மனசுல வலியும் வேதனைகளுமே இருக்கேன்னு யாரும் உனக்காக பாவம் பார்க்கவும் மாட்டாங்க. கண்டுபிடிக்கக்கூடியவர்களாக குறை சொல்லக்கூடியவர்களாக இந்த உலகம் இருக்கும். அதை புரிஞ்சு உன் வாழ்க்கையில இனிமேலாவது எல்லாத்தையும் சரியாக செய்ய பழகு. சில மாற்றங்கள் இப்போது உன் வாழ்க்கையில வரப்போகுது. அதன் மூலமாக உன் வாழ்க்கை பயணத்துல இருக்கும் தடைகள் எல்லாம் நீங்கி உன் வாழ்க்கை வேகம் எடுக்கும். நீ எப்போதுமே பேசுற பேச்சுல நிதானமாக இரு. எல்லாரும் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிறாங்களே நினைச்சு பேசுவதை குறைத்து கொள்ளாதே.
அதுக்கு பதிலாக பேசும் வார்த்தைகள்லாம் கவனமும் இருக்கும்படி உன் வாழ்க்கையை நீ சரியாக வாழும்போது அது உனக்கான முன்னேற்றத்தை சரியாக கொடுத்துவிடும். யாராவது உன்னை தப்பாவே புரிஞ்சுக்கிறாங்களே, தவறாவே நினைக்கிறாங்களே நினைச்சு அவங்களுடைய எண்ணத்தை தெளிவுபடுத்துவதற்காக நீ எந்த விளக்கத்தையும் போய் சொல்லி நேரத்தை வீணடிக்க வேணாம். அதுக்கு பதிலாக யார் உன்னை என்ன நினைச்சாலும் சரி, உன்னை எப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, நீ எதை பற்றியும் கவலைப்படாம நீ பாட்டுக்கு நீ செய்ய வேண்டிய வேலைகளில் கவனம் செலுத்து. ஏமாந்துட்டோமேனு தலை குனிவதற்கு பதிலாக நான் யாரையும் ஏமாத்தலை, அந்த எண்ணமும் எனக்கு கிடையாதுன்னு நீ தலை நிமிர்ந்து கர்வமாக வாழலாம் என் செல்வமே. உன்னை விட்டு யார் விலகி போனாலும் உன்னை யார் ஏமாத்தினாலும் அது அவர்களுக்கு தான் நஷ்டமாக முடியுமே தவிர எந்த விதத்திலும் உன்னை இழப்பு பின்தொடர விடமாட்டேன். நீ இழந்ததை விட சிறப்பாக பல மடங்காக மீண்டும் உன் வாழ்க்கையில உனக்கே கிடைக்கும்படி உன் அப்பன் murugan செய்ய போறேன். நீ எதுக்கும் கவலைப்படாம உன் வாழ்க்கையை தைரியமாக வாழ பழகு. எப்போதுமே அறிவா அன்பா மௌனமாக நீ பேசும்போது அது உனக்கான மரியாதையை இன்னும் அதிகப்படுத்தும். இன்றோடு உன்னுடைய போராட்டமான கஷ்டகால வாழ்க்கையை முடிச்சுட்டு உனக்கான ராஜயோக வாழ்க்கைய நீ வாழும்படி நான் செய்ய போறேன். உன் மன பாரத்தையெல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டியது எல்லாவற்றையும் நான் கொடுக்கிறேன் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ சந்திக்கிற பிரிவுகள் என்பது உன்னை துன்புறுத்துவதற்காக வரல. அது உன் தகுதியை வளர்த்து இன்னும் இன்னும் உன்னை மென்மேலும் உயர்த்துவதற்காக தான் வருதுங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டாலே போதும். வாழ்க்கையில எப்போ எப்படி இருக்கோன்றது முக்கியம் இல்லை. கிடைக்காத ஒன்று தான் சிறந்ததுன்னு நினைக்காம கிடைச்சதையே மிக சிறப்பானதாக உயர்வானதாக நினச்சிக்கிட்டு வாழும்போது வாழ்க்கையை அழகானதாக மாறிவிடும். உன் நம்பிக்கை நிச்சயமாக ஜெயிக்க தான் போகுது. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில நீ நம்பிக்கையோட வாழும்போது, எந்த விஷயத்துக்காகவும் சோர்ந்து போகாம சோர்வடையாம முயற்சி செய்து வாழும்போது எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். உறுதியான மனசு உனக்கு இருக்கும்போது இந்த உலகத்துல நடக்கிற எந்த விஷயமும் உன்னை பாதிக்காது தானே. எப்போதுமே எல்லா விஷயங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னோட நான் இருக்கிறேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. நான் உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். நீ சரியாக முயற்சி செய்யும் போது அனைத்து விஷயங்களையும் சரியாய் சிறப்பாய் நடத்தி தர நான் இருக்கேன். கடந்த காலத்தை நினைச்சு கலக்கம் அடைவதோ எதிர்காலத்தை நினைச்சு பயப்படுவதோ வேணாம். இந்த நிகழ்காலத்துல உன் மனசை வச்சு நீ முயற்சி செய்யும் போது நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிறைவேறாத விஷயத்தையும் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு.
உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதுக்கு என்கிட்ட பரிகாரம் இருக்கு. நீ எங்கேயோ எதையாவது தேடி ஓடிக்கிட்டே இருந்தா என்னால் உனக்கு எதுவுமே செய்ய முடியாது. அதுக்கு பதிலாக என்னை பரிபூரணமாக நம்பு. நீ எதை தேடுறியோ, எதுக்காக ஓடி ஓடி உழைக்கிறியோ, உன் உடம்பும் மனசும் எதை தேடுதோ, எதுக்கு ஆசைப்படுதோ, என்ன நடக்கணும் என்ன கிடைக்கணும்னு நினைக்கிதோ, அது எல்லாவற்றையும் உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய இருப்பிடமே உன்னுடைய இதயம்தான். உன் இதயம்தான் என்னுடைய கோவிலாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. இப்போதைக்கு உன் வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இனிமே எல்லாவற்றையும் நான் சரி செஞ்சிடறேன். நீ எதிர்பார்த்த அளவுக்கு துன்பம் இல்லாமல் ஓரளவுக்கு எல்லாத்தையும் சமாளிக்க முடிஞ்சது தானே. இனிமே உன் மனசுல எந்த பயமும் வேண்டாம். எல்லாமே நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன்னு என் மேல நம்பிக்கவே. நல்ல மனசோட இருக்கக்கூடிய உனக்கு எல்லாமே நிச்சயம் நல்லதாகவே நடக்கும்படி நான் செய்வேன். உன் சோர்வெல்லாம் சரியாகி உன் சோதனைகளெல்லாம் முடிஞ்சு போய் நீ தேடிய விஷயம் உன் கைகளில் வந்து சேரும். உன் ஆரோக்கிய குறைபாடெல்லாம் நீங்கி உன் மனசு குளிரும்படி உன் வாழ்க்கை மலரும்படி நான் உனக்கு துணையாக இருந்து உன் மன இருளை போக்கி வாழ்க்கைக்கான ஒளிய வாழ்க்கை முழுவதும் பரப்ப போறேன். தோல்விகளை மட்டுமே பார்த்து சோர்ந்து போய் இருக்கிற உனக்கு இப்போது மிகப்பெரிய வெற்றியை தரப்போறேன். நீயும் அதை நிதானமாக எதிர்கொள்ள பழகு. வாழ்க்கை அதன் போக்கிலேயே போய் தடைகளை ஜெயிச்சு வெற்றி கொள்ள தயாராகு. இனி எல்லாமே உனக்கு நல்லது நடக்கும்படியும் உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நன்மைகள் உன் வாழ்வில் நடந்தே தீரும். மறுபடியும் உன் வாழ்க்கையை சரி செய்வதற்கான வாய்ப்புகளை எல்லாம் நான் உனக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ திட்டமிட்டது போலவே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் செயல்படுத்தி நீ வெற்றி பெறுவதற்கு எல்லா வகையிலும் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். எதிர்மறை எண்ணமாகிய அச்சமோ பயமோ சந்தேகமோ எந்த விதத்திலும் உன்னை நெருங்காத அளவுக்கு நீ துணிவோட தைரியமாக முயற்சி செஞ்சினா நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ தோல்வி அடைஞ்சாலும் துவண்டு போக வேணாம். உன்னை தூக்கிவிட உன் அப்பன் murugan நான் இருக்கேன்ற நம்பிக்கையோட இரு. என்னையே கதின்னு நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இப்போதைய சூழ்நிலையை உனக்கு சாதகமாக இல்லைனாலும் இனி வரும் காலங்கள்ல உன் கைகள் ஓங்கி நிற்கும்படி நான் செய்வேன். யார் உன்னை அவமதித்து பேசினாலும் உடனே ஆவேசப்பட்டு கோவப்பட்டு மறுத்து பேசாம அமைதியாக பொறுத்து போ.
நிச்சயமா எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி செய்ய உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ போகும் வழி சரியாக இருந்தால் உன் வாழ்க்கையும் உன் எண்ணம் போலவே நிச்சயம் சரியானதாக மாறிடும். எங்கெல்லாம் யாரெல்லாம் உன்னை தவிர்த்தார்களோ, யாரெல்லாம் உன்னை அவமானப்படுத்தினாங்களோ, அவங்க கண்ணு முன்னாகவே உன்னை தவிர்க்க முடியாத சக்தியாக நான் உருவெடுக்க வச்சு உண்மையான வெற்றியையும் உன் வாழ்க்கையில கொடுப்பேன். இப்போது உன் மனசுல ஆயிரம் கேள்விகளும் குழப்பங்களும் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன் இப்படி நடந்தது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு யோசிக்கிற நீ ஒரு விஷயத்தை மறந்திடாதே. யாமிருக்க பயமேன்னு என் மேல நம்பிக்கவை. நீ நம்பிக்கை இழக்காம என் கையை இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டினா நடப்பது அனைத்துமே நல்லதாகவே நடக்கும். உனக்கு நன்மையை செஞ்சு உன் வாழ்க்கையில எல்லாமே தொடர்ந்து உனக்கு கிடைக்கும்படியும் நான் உனக்கு துணையாக நிற்க போறேன். நீ என்கிட்ட வச்ச எல்லா கோரிக்கைகளையும் நான் நிறைவேற்றுவேன் என் செல்வமே. என்னையிலிருந்து நீ என்னை நாடி வந்தாயோ, என் அப்பன் murugan தான் எனக்கு எல்லாமேன்னு என்னை தேடி வந்தியோ, எப்போது என் மேல முழு நம்பிக்கை வச்சியோ, அன்றிலிருந்தே உன் வாழ்க்கையின் எல்லா சுகதுக்க நிகழ்வுகளுக்கும் நானே பொறுப்பாளனாக மாறிட்டேன். இனிமே நீ கவலைப்படவே கூடாது. உன் கூட உன் அப்பன் murugan நான் இருந்து உன்னுடைய ஒவ்வொரு அசைவுக்கும் உன் வாழ்க்கையில வெற்றியும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி செய்ய போறேன். நீ எதை கண்டும் பயப்பட வேண்டாம் என் செல்வமே. இனி எல்லாமே சுகமாக சந்தோஷமாக முடியும். நீ அமைதியாக இருந்தினா நானும் அமைதியாகவே இருந்து அனைத்து விஷயங்களையும் உனக்கு சந்தோஷம் தரும் விதத்தில் நடத்தி முடிப்பேன். நீ பொறுமையாக இருந்ததின் பலனாக பொக்கிஷத்தையே பெறப்போகிறாய். நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களிலும் உனக்கு ஒரு சுமூகமான நல்ல முடிவை கொடுக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ பொறுமையா இருந்து நடக்க போற விஷயங்களை மட்டும் பாரு. உனக்காகவே சிரிச்சுக்கிட்டு காட்சி தருகிற நானு உன் வாழ்க்கையில உன்னை உயர்ந்த நிலைக்கு வர வைப்பேன். திருச்செந்தூர் முருகா சரணம்னு நீ சொன்ன வார்த்தைகள் எல்லாம் சேர்ந்து இப்போது உனக்கு துணையாக என்ன உட்கார வச்சிருச்சு. நீ மனசுல மன நிறைவோட வணங்கி உள்ளம் முருகி முருகான்னு என்னை கூப்பிட்டினா போதும். நீ நினைச்ச எல்லாத்தையுமே, நீ ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே உன் கைகளில் நானே கொண்டு வந்து சேர்த்துருவேன். உன்னை பின்தொடர்ந்து வரும் துயரங்கள் எல்லாம் இன்றோடு உன்னை விட்டு விலகி போகும். நீ விரும்பிய வாழ்க்கையவே வாழுவாய். உன் எதிர்காலம் வசந்த காலமாக மாறப்போகுது. நீ நம்பிக்கையை மட்டும் இழக்க வேண்டாம். இந்த முருகப்பெருமான் என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக இருப்பேன். உன் கவலைகள் எல்லாம் மறையும்படி, நீ சந்தோஷப்படும்படியாக உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். உன் மனசுக்கு நம்பிக்கையும் தைரியத்தையும் சந்தோஷத்தையும் வரவழைக்கக்கூடிய நல்ல செய்திகளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இனி வரும் நாட்களில் நீ எதிர்பார்த்த நல்ல நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்கும். உன் பண பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வை கொடுக்க போறேன். நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உனக்கு உதவி கிடைக்கும். உனக்காக யாரும் இல்லை நினைக்காம உன் அப்பன் murugan இருக்கேன், நான் உன்னை கைவிட மாட்டேன்னு நம்பு. நோய் நொடி இல்லாத உடலும் கடன் இல்லாத வாழ்க்கையும் சுகமான சொந்த வீடும் உனக்கான சந்தோஷமான வேலையும்னு சுகமான தூக்கத்தையும் கனமான கனக்காத மனசையும் நீண்ட ஆயுளையும் நிம்மதியான வாழ்க்கையையும் நான் உனக்கு கொடுக்க போறேன் என் செல்வமே. இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்படாத அளவுக்கு எல்லா விஷயங்களையும் நினைச்சு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு சகல இஷ்டங்களையும் உனக்காகவே நடத்தி கொடுத்து நீ எதிர்பார்த்ததையெல்லாம் நிகழ்த்தப் போகிறேன்.